ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் கோல்டு சம்மந்தமான வீடியோஸ் நிறைய அப்லோட் ஆகும். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் தங்கம் வச்சு தங்கம் சேமிக்கிறது சரியா தவறா அப்படிங்கிற மாதிரி தம்ப்நெயில் கொடுத்துருந்தேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நகை அடகு வச்சுட்டு திரும்ப புதுசாக நகை வாங்குறது நமக்கு வந்து நல்ல ஒரு சேவிங்கா அப்படிங்கிற மாதிரியான வீடியோ தான் இது. இது லாபமாக நஷ்டமாக வருமா நமக்கு அப்படிங்கிறதையும் இதுலேயே நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். தங்கம் நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற நகையை கண்டிப்பாக கொண்டு போய் பேங்க்கில் வச்சுட்டு அதுலேருந்து வர பணத்தில் ஒரு புதுசாக ஒரு நகை வாங்குறீங்க. அப்படி நீங்கள் புது நகை வாங்கும்போது ஏற்கனவே வச்ச பழைய நகையை திருப்பணும். அதுக்கான காசு வந்து நீங்கள் சேர்க்குற மாதிரி இருக்கும். அதையும் ரெக்கவர் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அது லாபத்தில் இருக்கும். நீங்கள் புதுசாக புதுசாக நகையை மட்டும் எடுத்துகிட்டு பழைய நகையை விட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நஷ்டத்தில் தான் வரும். ஏன்னா அதுக்கான செய்கூலி சேதாரம் கொடுத்து தான் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. புதுசாக வாங்குகிற நகைக்கு தங்கத்தோட மதிப்பு அதிகமாக இருக்கும்போது இன்னும் அதிகமான செய்கூலி சேதாரம் கொடுத்து தான் நீங்கள் வாங்குவீங்க. அதனால வீட்டில் இருக்கவங்க சப்போர்ட்டோடு நீங்கள் இதை செய்யும் போது மட்டும்தான் உங்களுக்கு இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். அப்படி சப்போர்ட் இல்லாத பட்சத்தில் நம்ம என்ன மாதிரியான டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக தங்கம் சேர்க்கலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்மக்கிட்ட இருக்க ஒரு நகையை இப்போ நம்ம போய் அடகு கடையில் வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு அசல் வந்து அதிகமாக தருவாங்க. அதோட பார்த்திங்கன்னா அதுக்கு வட்டி வந்து 2லேருந்து 2.5 வரைக்கும் பைசா போடுவாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு அசல் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகம் கிடைக்குதோ அதே அளவு வட்டியும் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். இதே நீங்கள் பேங்க்கில் வைக்கிறீங்க அப்படின்னா 100க்கு உங்களுக்கு 75 பைசாலேருந்து 90 பைசா வட்டி தான் போடுவாங்க. உங்களுக்கு வட்டியும் கம்மியாக இருக்கும். ஆனால் கொடுக்குற அசலும் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பாங்க.
அதனால நீங்கள்
ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வைக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அடகு கடையை சூஸ் பண்ணாதீங்க. அதாவது இதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் 80% ஆஃப் லோன் தான் உங்களுடைய நகைக்கு தருவாங்க. அதாவது இன்றைய ரேட் படி தங்கத்தோட ஒரு கிராமுக்கு 7980 ரூபாய் விற்கிது. இதை வந்துட்டு நீங்கள் 8000 ரூபாய் அப்படின்னு நீங்கள் ரவுண்டப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 6400 ரூபா தான் ஒரு கிராமுக்கு கொடுப்பாங்க. அந்த பேங்க்லேயே நீங்கள் டிரான்சாக்ஷன்லாம் அதிகமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா மிஞ்சி போனால் நீங்கள் ஒரு 300 ரூபாய் சேர்த்து வாங்கலாம். அதுக்கு மேலே பேங்க்கில் வந்து உங்களுக்கு சாங்ஷன் பண்ண மாட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரைசர் ஃபீஸ் வந்து எடுத்துக்குவாங்க. அது 300 ரூபாயிலேருந்து 500 ரூபாய்க்குள்ளே இருக்கும். ஒரு பேப்பருக்கு கரெக்டாக ஒரு லோனுக்கு இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம தங்கத்தோட ஒரு கிராம் விலை 8000 ரூபான்னு எடுத்துக்குவோம். 8000 ரூபாய்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு 80% லோன் வந்து பேங்க்கில் தருவாங்க ஒரு கிராமுக்கு. அப்போ அந்த 80% லோனு வந்து நமக்கு 6400 ரூபாய் வரும். நம்ம மிஞ்சி போனால் ஒரு 100 ரூபாய் எக்ஸஸாக வாங்குகிறோம் அப்படின்னா 6500 ரூபாய் வரும். ஸோ 6500 ரூபான்னு நம்ம கணக்கு பண்ணோன்னா ஒரு பவுன் நம்ம நகை வைக்கும்போது நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 52,000 ரூபாய் வரும்.
அப்போ நமக்கு ஒரு 500 ரூபா அப்ரைசர் ஃபீஸுக்கு கம்மி பண்ணிக்குவாங்கன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு 51,500 ரூபா வரும். இதுதான் நம்ம ஒரு பவுன் வந்து பேங்கில் வச்சதுக்கப்புறம் நம்ம கையில் கிடைக்கிற பணம். இந்த பணத்தை வச்சு நம்ம புதுசாக ஒரு நகை வாங்கணும்.
அப்படி நம்ம
நகை வாங்கும்போது நமக்கு எவ்வளோ கிராம்ஸ் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5.5லேருந்து 6 கிராம்ஸ்குள்ளே தான் நம்மளால் அந்த நகையை புதுசாக வாங்குகிற நகையை வாங்க முடியும். அதாவது நம்ம ஒரு பவுன் நகையை பேங்கில் வச்சு முக்கால் பவுன் நகை தான் நம்மளால் வந்து வாங்க முடியும்.
அதாவது
நம்ம வாங்குகிற நகையோட சேதாரம், நம்ம என்ன மாதிரி டிசைன் எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேதாரம் வரும். ப்ளஸ் 3% GST சேர்த்து நம்மளால் ஒரு முக்கால் பவுனுக்குள்ளே தான் நம்மளால் நகை வந்து வாங்க முடியும்.
அடுத்ததாக
பார்த்திங்கன்னா நம்ம பேங்கில் வச்ச நகையை திருப்புறதுக்கு என்ன மாதிரி பண்ணலாம், என்ன மாதிரி ஐடியாஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பேங்கில் நம்ம ஒரு சவரன் வச்சுட்டோம், ப்ளஸ் நம்ம நகைக்கடையில் புதுசாக ஒரு நகையும் வாங்கிட்டோம், ஒரு முக்கால் பவுனுக்கு நகையும் வாங்கிட்டோம். இப்போ நம்ம பேங்கில் வச்சுருப்போம் இல்லையா, அந்த நகையை திருப்பணும் அப்படின்னா நமக்கு EMI option கொடுப்பாங்க. அதை நீங்கள் 12 மாதமும் போட்டுக்கலாம், இல்லை 24 மாதமும் போட்டு நீங்கள் அந்த நகையை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்புறதுக்கு ட்ரை பண்ணணும்.
அதாவது
இனிமேல் சொல்ல போகிற இந்த சில விஷயத்தெல்லாம் நம்ம கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக பேங்கில் வச்ச நகையையும் திருப்ப முடியும். ஃபர்ஸ்ட்டு ஒன்றா பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அடகு கடையில் வைக்கக்கூடாது. அதிகமான காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காண்டி அடகு கடையில் வச்சுட்டிங்கன்னா வட்டியும் நீங்கள் அதிகமாக கட்ட வேண்டியதாக இருக்கும். அப்போ திருப்ப முடியாமல் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால நம்ம ஃபஸ்ட்டு பேங்கை தான் சூஸ் பண்ணிக்கணும். அடுத்தது ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு நகையை கொண்டு போய் பேங்கில் வச்சு ஒரு நகையும் வாங்கிட்டேன். அப்போ நான் மாதம் EMI நான் பேங்க்குக்கு கட்டி திருப்பிக்குவேன் அப்படின்னா மாதம் மாதம் EMI நம்மளால் கரெக்டாக கட்ட முடியுமா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கணும்.
அந்த
ஏற்கனவே நம்ம நிறைய EMI ஆப்ஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் இதை திருப்புறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அப்போ நமக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். அதையும் நம்ம செக் பண்ணிக்கணும்.
செகண்டாக
பார்த்திங்கன்னா நமக்கு EMI கட்டுறதுக்கான இன்கம் வருமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். அடுத்த பாயிண்ட்டை பார்த்திங்கன்னா நம்ம கோல்டு சீட்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி சீட் போட்டுக்கலாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒன்ஸ் பார்த்துக்குங்க. ஏன்னா கோல்டு சீட் போடும்போது நமக்கு வேஸ்டேஜ் கிடையாது, GST கிடையாது, எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எதுவுமே உங்களுக்கு சார்ஜ் பண்ண மாட்டாங்க.
ஜிஎஸ்டி
ப்ளஸ் உங்களுக்கு கோல்டோட ரேட்லேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, அந்த நகைக்கடை வந்து நீங்கள் ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுற நகைக்கடையாக இருந்தால். ஸோ நீங்கள் அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க, இதுவும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும்.
அடுத்ததாக
பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்து எப்போ உங்களுக்கு டவுன் ஆகுதோ அப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு நகையை வச்சுட்டு இன்னொரு நகை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். அப்படி வாங்குகிற நகையும் கூட நீங்கள் காயினாக எடுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ காயினை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 2% கிட்ட தான் உங்களுக்கு வந்துட்டு சேதாரம் போடுவாங்க, வேஸ்டேஜ் போடுவாங்க.
இன்னும் நீங்கள் அதிகமாக 4 கிராம் 5 கிராம் அதுக்கு மேலே 8 கிராம் அப்படிலாம் நீங்கள் எடுக்கும்போது, காயினாக எடுக்கும்போது உங்களுக்கு மேக்ஸிமம் நிறைய கடையில் வந்து இப்போ வேஸ்டேஜ் போடுறதே இல்லை. ஸோ காயினாக எடுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம நிறைய இதுலேருந்து தெரிஞ்சிருப்போம். அதாவது காயினாக எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்குமா, கோல்டு சிட்டு போடுறது பெஸ்ட்டாக இருக்குமா, இல்லை நகையாக அடகு வச்சு அப்புறம் நம்ம வந்து பேங்க்கில் வச்சு அப்புறம் நம்ம நகை வாங்குறது பெஸ்ட்டாக இருக்குமா, அடகு கடையில் வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதனால யாருக்கெல்லாம் இன்கம் வரும், என்னால் சரியாக இஎம்ஐ கட்ட முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு அது சரியாக தான் இருக்கும். ஸோ இன்கம் கொஞ்சம் நமக்கு டல் தான் அப்படிங்கும்போது நமக்கு அது ரொம்பவே சரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நீங்கள் நகையை வாங்குறதுக்கு பாருங்கள். Okay, thank you for வாட்சிங், thank you for subscribing.